5 நேர தொழுகை தொழுகிறார்கள், தீனை வந்து கற்றுக்கொள்ளாமல் நாங்கள் தான் கேசட்டில் கேட்கிறோம், நெட்டில் பார்க்கிறோம் என்று கூறுபவர்களுக்கு நீங்கள் கூறும் உபதேசம் என்ன? அதாவது இப்போ இன்றைக்கு எல்லாம் இணையமயம், இணையமயம் ஃபிங்கர் மயம் வணங்கிட்டா இப்படி தான் போயிட்டு இருக்குது. எங்கே போனாலும் இந்த விரல் தான் ஆடிக்கிட்டு இருக்குது. ஒன்றில் வாட்ஸ்அப் அல்லது வைபர் அது இதுன்னு இதாக போயிட்டு இருக்குது. யார் சலாம் சொல்கிறா, முன்னால் போனாரா வந்தாரா என்று லெவல் இல்லாத அளவுக்கு வளர்ந்து போய்க்குது. இப்போ இந்த மாதிரி இன்டர்நெட்லாம் இருக்கிற டைமில் என்னத்துக்கு இந்த பயானு வழங்கிட்டா? நாங்கள் ஏன் நேரடியாக வந்து கலந்து கொள்வோம்? நாங்கள் என்ன செஞ்சு கொள்கிறோம், எல்லாவற்றையும் நெட்டில் என்ன செய்கிறோம், நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படின்ற இது உங்களுக்கு என்ன உபதேசம்? முதலாவது இந்த முடிவு பிழை. இதே எல்லாரும் முடிவெடுத்தாங்கன்னா ரெக்கார்டிங்கே நடக்காது. இதே முடிவு எல்லாரும் எடுத்தான்னு வைங்களேன், நாங்கள் எல்லாம் நெட்லேயே பார்த்துக்கொள்கிறோம், நீங்கள் எல்லாரும் முடிவு எடுத்துட்டீங்க, இவர் யாருமே நெட்டில் பார்க்கல. அதுக்கு பிறகு ஏன் அதான் ரெக்கார்டிங்கே இல்லையே, அதுக்கு பிறகு நெட்டில் இல்லை. அதனால முதலா இந்த முடிவு பொருத்தமான முடிவு அல்ல. அடுத்து ஒன்று புரிஞ்சுங்க, நீங்க எவ்வளவு நெட்டில் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு நேரடியாக கிடைக்கக்கூடிய அந்த உணர்வு டிரான்ஸ்பர் ஆகுது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு கிடைக்காது. உணர்வு இருக்குதானே, அது நீங்க எப்போ ஒரு டிவியில அல்லது இன்டர்நெட்லயோ பார்க்கக்கூடிய ஒரு பயாண்ட் இம்ப்ரெஷன் வருமெண்டா, நீங்க இங்க இருக்கக்கூடிய உங்களோட டோட்டல் கவனமும் இதுல கொடுப்பதற்கான முயற்சியோடு நீங்கள் இருப்பீர்கள். எனக்கான மனிதனுக்கு வேற வேற சிந்தனை வந்துட்டு போகும், ஆனா முயற்சி உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனா வீட்டுல போடக்குள்ள அப்படியே இல்லை, நீங்க எனி டைம் இதை நான் நிறுத்திட்டு போகலாம்ன்ற உணர்வு உங்கள்கிட்ட இருக்கும், தேவையண்டா பார்க்கலாம்ன்ற உணர்வு இருக்கும். மற்றது எது வந்து மனிதன் நெருக்கடிக்குள்ளாகிறானோ அதுலதான் படிப்பான், வாழ்வான். உங்களுக்கு எந்த விஷயத்தையும் ஒரு கடன் ஒருவர் தாராரு, ஒன்றில் அடுத்த வீக் தாங்க அல்லது அடுத்த மாசம் தாங்க அப்படின்னா நம்ம எதை சாய்ஸ் பண்ணுவோம், அடுத்த மாசம். அவர் தான் அடுத்த மாசம் சொல்லிட்டாரு. எது கடைசி அஜலோ அதுதான் நம்ம வைக்கக்கூடிய விஷயம். அதே போல இப்ப கேட்காட்டி இந்த பயான் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு இருந்தீங்கன்னு சொன்னா நல்ல பாதிப்பு, பார்த்துக்கலாம் அப்படின்னு அது சிடி ஆகிரும், பார்த்துக்கலாம். அந்த சிடி ஸ்ட்ரக் ஆகி எல்லாம் முடிஞ்சு எல்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஃபுல் வீட்டில் எத்தனை சிடி இருக்குது கேளுங்க, நிறைய பயான் சிடி அவர் ஊர் உலகத்துக்கெல்லாம் கொடுத்துருப்பார். அவர் என்ன செய்ய மாட்டாரு, ஒன்றும் பார்க்க மாட்டார். அவன் பார்த்துட்டு வந்த பிறகு நாங்கள் பார்த்துக்கொள்வோம் அப்படின்ற லெவலில் இருப்பாங்க. இந்த மாதிரியான உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய சில நேரங்களுக்கு அதை என்ன செய்யும், கொண்டு போகும். நீங்க எப்ப வச்சுக்கலன்னு தெரியுமா, அதை ஒரு வழிகாட்டல் இணையதளத்தில் பார்க்கிறது, அதே போல மற்ற மற்ற விஷயங்களை பார்ப்பதை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எனக்கு ஒரு கிளாஸுக்கு வர கிடைக்கல, எனக்கு ஒரு கிளாஸுக்கு வர கிடைக்கவில்லை, ஏதோ ஒரு காரணமாக எனக்கு ஒரு கிளாஸுக்கு வர கிடைக்கவில்லை, நான் பிஸி ஆகிவிட்டேன், அல்லது ஒரு வேலையில என்ன செஞ்சிட்டேன், எங்களோட வேலையில நான் அதில் பிஸி ஆகிட்டேன், அல்லது குடும்பத்தோட பேசிட்டு இருக்கிறேன், அதை வந்து கட் பண்ணிட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன்ல உள்ள பிரச்சனை அல்ல, எல்லாம் இருக்கும், எல்லாரும் இங்க இருந்தா எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அம்சமா நான் இதை நாளைக்கு என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம், கட்டாயம் பார்ப்பேன், இது ஓகே. நெட்ல வருதுதானே இப்ப தூங்குவோம், நெட்ல வருதுதானே நம்ம வேற வேலையை பார்ப்போம், நெட்ல வருதானே எங்கேயா ஸ்போர்ட்டு போயிட்டு வருவோம், இந்த மாதிரி நம்ம நினைச்சோம்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து அதை என்னது அந்த தௌஃபீக்கை இல்லாம ஆக்கிரும். தௌஃபீக் என்றது இறைவனா எங்களை வழி நடத்திட்டு போறது. அதனால அந்த மாதிரி சகோதரர்கள் என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, எப்பையும் நான் உங்களுக்கு இதுக்கு மட்டுமல்ல, பயானுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் மனிதன் நிர்பந்தம் போட்டா தான் என்ன செய்வான், அப்படி போவான். நிர்பந்தத்தை உண்டாக்கினா தான் மனிதன் என்ன செய்வான். அது நீங்க உங்களையே நீங்க வழி நடத்தணுமாக இருந்தாலும் நிர்பந்தத்தை உண்டாக்கிக்கணும். உதாரணமா இப்ப நிறைய சகோதரர்கள் இளைஞர்களுடைய பெரிய எண்ணம் என்னன்னா, இந்த ஃபேஸ்புக்ல இருந்து எப்படி விடுதலை ஆகிறது. அப்படியா? நல்ல நல்ல வேலை தான் செய்யறாங்க. ஆனா அந்த தவறி போறவங்களோட சிந்தனை இருக்கும். நல்லதுலயே 8 மணி நேரம் இருக்கிறவங்களுக்கு அப்படி யோசனை இருக்குது, என்னடா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி இப்படியே காலம் என்ன செய்து போயிட்டு இருக்குதே, இது எப்படி இதுல இருந்து விடுதலை ஆகிறது, இன்று முதல் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுவதில்லை அப்படின்னு சொல்லிடுறது. சொல்லி முடிஞ்சு 2 நாள் தான் நான் ஃபேஸ்புக்கில் போட்டேனே பார்த்தீங்களா ஒருத்தன் கேட்டுருவான். இல்லை நான் இப்போ போறதில்லை ஃபேஸ்புக்கு 2 நாள். அவன் போன பிறகு அவன் போட்டேன்னு சொன்னான், இன்றைக்கு மட்டும் பார்த்துருவோம், அன்றைக்கு போறதுதான் மறுபடியும் என்ன செஞ்சிடும், ரீஸ்டார்ட் ஆயிரும். என்ன காரணமா நீங்க அப்படி போறீங்க சொல்லுங்க? நம்மளுக்கு நிர்பந்தம் என்ன தெரியுமா, நம்ம யூஸ் பண்ண கூடாதுன்னு முடிவெடுத்துட்டு வீட்டில் இருக்கிறோம். யூஸ் பண்ணாட்டி என்ன செய்யறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. யூஸ் பண்ணாம கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணி இன்டர்நெட் இருக்கீங்களா, வீட்டுல இருந்துட்டு இருக்கிற என்ன செய்யறது ஒண்ணும் இல்லை, ஃபேஸ்புக்கு போயிருவீங்க. வேலை இருந்தா தான் நீங்க போகாம இருப்பீங்க. இப்ப பிரச்சனை முதலாவது நீங்க அதை நிறுத்தினீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு என்ன, அதை நீங்க நிரப்புங்க, இது இல்லாம போயிடும். விஷயங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமா, நாங்க வந்து இங்களை எம்டியா வச்சுக்கிறோம். இங்களை எம்டியாக வைத்துக் கொண்டு நாங்க வந்து எப்படி இதை தவிர்ப்பது, தவிர்க்க இயலாது. நீங்க அதை தவிர்த்துட்டு சும்மா இருந்தீங்கன்னு வைங்களேன், நீங்க ஃப்ரீ ஆகிக்கிறீங்க, பட்டனை தட்டுறது தானே, அவ்வளவுதானே, மறுபடி போயிருவீங்க. இங்க என்னென்ன வேலை செய்ய, இன்றைக்கு நான் என்னென்ன பிரயோசனமான வேலை செய்யலாம், குடும்ப ரீதியா என்ன கவனிக்க இருக்குது, நான் வந்து படிக்கிறதுக்கு என்ன கவனிக்க இருக்குது, வெளி வேலைகள் என்ன இருக்குது, ஆஃபீஸ்ல என்னென்ன வேலை இருக்குது, இதெல்லாம் பட்டியல் போட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அங்க போக என்ன செய்யாது, வராது, இருக்கும். இந்த மாதிரி தான். அப்ப நிர்பந்தம் உண்டாக்கினா தான் படிப்பீங்க. இந்த நிர்பந்தங்கள்ல ஒன்றுதான் இது. இன்றைக்கு ஜும்மா என்பதை மட்டும் நிர்பந்தமா வைக்காட்டி நிலைமை என்ன சொல்லுங்க பாப்போம். பெருநாள் கொத்துபாலே நிக்காம போயிடுறாங்க. ஜும்மாவுக்கு வந்து நிர்பந்தம் வைக்கலேண்டா ஜும்மா தொழுவுற டைமுக்கு வந்து அப்படி என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. ஜும்மா குத்துபால கலந்து கொள்றது எவ்வளவு பெருமதி, எவ்வளவு முக்கியம் என்று தெரிஞ்சதுனால தான் என்ன செய்றாங்க, அதுல நிக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, நம்ம மனதுல பதிவு வச்சு நம்ம நிர்பந்தங்களால தான் நம்ம உருவாகுவோம். வாழ்க்கையில நிர்பந்தங்களால் தான் நம்ம எல்லா விஷயத்தும், மார்க்க விஷயமும் தான் நிர்பந்தங்களால தான் உருவாகுவோம். அதனால நீங்க உங்கள் பிள்ளைகளை மனைவி யாரை பயிற்றுவிக்கிறண்டா கூட இவங்களை மன நோகாம எப்படி நிர்பந்திப்பது, சைடால நிர்பந்தம், அப்பதான் அவன் உருவாகுவான். நான் என்னைய வளர்த்துக் கொள்றதாக இருந்தாலும் என்னைய நான் எப்படி நிர்பந்திச்சு கொள்வது, உருவாக்கிங்க. யாராவது உங்கள்கிட்ட ஃபாஸ்டா உங்களை இயக்குற ஒருத்தர் பக்கத்துல கிடைக்கிறாரா, அவரோட இது இருக்கு. நீங்க சோமல் படுறீங்க, இந்த ஆள் இந்த டைம்ல வந்து போவோம் என்று சொல்லுவாரே, அவரோட சேர்ந்துக்கங்க. என்ன செய்யுங்க, நீங்க டெவலப் ஆகுவீங்க. நீங்க என்ன செய்வீங்க, நீங்க தூங்க பார்ப்பீங்க, அவர் தூங்க விட மாட்டாரு. இந்த மாதிரி செய்ய டெவலப் ஆவீங்க. அதுல ஒன்றுதான் இந்த மார்க்க உரைகள். மார்க்க உரை நான் வந்துதான் கட்டாயத்தை உண்டாக்கினீங்கன்னா படிப்பீங்க. நீங்களே உங்களை திறந்து விட்டீங்கன்னு வைங்களே, நாம எப்பயும் பார்த்துக்கலாம்டா, படிச்சு கொள்ள மாட்டோம். இது நம்ம இன்டர்நெட்டின் ஊடாக மார்க்கம் படிக்கிறவங்க அந்த சந்தர்ப்பங்கள் சூழல்கள் முடியாது. நீங்க ஒரு நாட்டில் இருக்கிறீங்க, அங்க மார்க்க உரைகளே இல்லை, அவங்களுக்கு வழியே இல்லை. அப்போ உங்களுக்கு வழி என்னது, இணையதளம் தான்.
இப்போ அதல்ல, மாஷா அல்லாஹ் இங்கே சவுதி அரேபியாவில் நம்ம உழைப்புக்கு தான் வந்தோம். எல்லாருக்குமே என்னது இந்த வாய்ப்பு அது இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதாவது எல்லோருக்கும் இதனால ஏன்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கு வந்து மார்க்க விளக்கம் கொடுக்கப்படுகிறதோ அவருக்கு என்னது அல்லாஹ் தஆலா ஹைரன் நாடிக்கிறான். யாருக்கு ஹைர் நாடுகிறான் அவருக்கு தான் மயூரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். முதலாவது கொடுக்கிறது மார்க்க விளக்கம் தான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.